காரிருள நாங்கள் குடியிருக்க கூடாது, எங்களுடைய குடியிருப்பு மாறட்டும். அல்லேலூயா. குடியிருப்புனா என்னங்க? சாப்பிடுற இடம். குடியிருப்புனா என்னங்க? படுத்துறங்கிற இடம். குடியிருப்புனா என்னங்க? நம்ம சொந்த இடம் தான் குடியிருப்பு. அல்லேலூயா. Living place. குடியிருப்பு மாறட்டும். அது மாத்திரமல்ல, மத்தேயு நிருபக்காரன் சொல்லும் பொழுது சொல்லுகிறான், அசிங்க, அந்த நட்சத்திரத்தை கண்டு அவர்கள் என்ன பண்ணாங்களாம்? சந்தோஷப்பட்டார்கள். எதை கண்டு சந்தோஷப்பட்டாங்களா? நட்சத்திரத்தை கண்டு அவங்க சந்தோஷப்பட்டாங்களா? அப்படின்னா நீங்களும் நானும் ஒரு நட்சத்திரமே அவர்களை சந்தோஷப்படுத்திருக்குமே ஆனால் நம்முடைய வாழ்க்கையில என்ன செய்யணும்? வசனம் சொல்லி படிங்க. 2:10.
அவர்கள் அந்த நட்சத்திரத்தை கண்டபோது மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள்.
மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைந்தாங்க. உன் வீட்டில் இருக்கிற இருள் மாறப்போகிறது, இருதயத்தில் இருக்கிற இருள் மாறப்போகிறது, மனதில் இருக்கிற இருள் மாறப்போகிறது, வாயில் இருக்கிற இருள் மாறப்போகிறது, உன் சரீரத்தில் இருக்கிற இருள் மாறப்போகிறது. உனக்கு ஒரு வெளிச்சம் பிறந்திருக்கிறது, ஒரு நட்சத்திரம் உனக்கு உண்டாயிருக்கிறது. அந்த நட்சத்திரத்தை கண்ட பொழுது சந்தோஷப்பட்டாங்கன்னா, இயேசுவை பார்த்த பொழுது அவங்க எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பாங்க. அன்பு தேவனுடைய பிள்ளையே, ரட்சிப்பின் சந்தோஷமே உனக்கு இவ்வளவு மேன்மையா இருக்கும். ஏன்னா இயேசுவை பார்க்கும் பொழுது எவ்வளவு சந்தோஷமாயிருக்கும். எத்தனை பேர் இந்த காலையில் ஆமென் சொல்றீங்க? ரட்சிப்பே இவ்வளவு பெரிய சந்தோஷம், பாவ மன்னிப்பே இவ்வளவு பெரிய சந்தோஷம், பரிசுத்த ஆவியில நிரம்பும் பொழுது இவ்வளவு பெரிய சந்தோஷமா இருக்கும். ஏனால் ஒரு நாள் அந்த இயேசுவை நீங்களும் நானும் முகமுகமாய் பார்க்க போகிறோம். அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? முகமுகமாய் அவரை பார்க்க போகிறோம். அந்த முகமுகமாய் பார்க்க நமக்கு அடையாளம் தான் இந்த நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் இன்றைக்கு இருக்கிற அடையாளம் என்ன? ரட்சிப்புக்கு அடையாளம். இந்த நட்சத்திரம் எங்கே வழி நடத்துகிறது? இயேசுவண்டை நம்மை வழி நடத்துகிறது. நீ சரியான ரட்சிக்கப்பட்டிருப்பாயனா வேறு வழியில் நட்சத்திரம் உன்னை வழி நடத்தாது. சாஸ்திரிகள் அரண்மனைக்கு போனார்கள், நட்சத்திரம் அரண்மனைக்கு போகவில்லை. நட்சத்திரம் இயேசு இருந்த இடத்திற்கு இவர்களை வழி நடத்தினது. அல்லேலூயா. நீ பெற்ற அபிஷேகம், நீ பெற்ற ரட்சிப்பு சரியா இருக்கும் ஏனா நீ தாறுமாறாய் ஓட மாட்டாய். உன்னுடைய ஓட்டம் இயேசு இருக்கிற இடத்திற்கு உன்னை கொண்டு வரும். நீ வழி விலகி போனாலும் அந்த நட்சத்திரம் வழி விலகாது. அல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க. இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில ரட்சிப்பு வழி விலகுகிறது, அபிஷேகம் வழி விலகுகிறது, ஞானஸ்தானம் வழி விலகுகிறது, ஊழியம் வழி விலகுகிறது. ஆனால் ஆண்டவருடைய அழைப்பு வழி விலகவே விலகாது.
இந்த நட்சத்திரம் எதற்கு தோன்றியதோ, அல்லேலூயா, அந்த நட்சத்திரம் இயேசு இருந்த இடம் வரைக்கும் இவர்களை வழி நடத்தினதா இல்லையா? கைப்பிடி சொல்லுங்க, கர்த்தர் உங்களை வழி நடத்துவார். கர்த்தர் உங்களை வழி நடத்துவார். நீங்க பெற்ற ரட்சிப்பு உங்களை வேற பக்கம் கொண்டு போகாது, நரகத்துக்கு கொண்டு போகாது. சொல்லுங்க, நரகத்துக்கு கொண்டு போகாது, அழிவுக்கு கொண்டு போகாது, அல்லேலூயா, இருளுக்கு கொண்டு போகாது, வெளிச்சத்து அண்டை கொண்டு வரும், வெளிச்சத்துக்கு அண்டை கொண்டு வரும். அல்லேலூயா. இரண்டாவதாக வேதத்தை வாசிக்கும் பொழுது மத்தேயு 1:21.
அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக. ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை இரட்சிப்பார்.
இரண்டாவது, அவர் ரட்சகர். He is a savior. ரட்சகர். அல்லேலூயா. எவைகளிலிருந்து ரட்சிப்பார்? வேதம் சொல்லுகிறது, பாவங்களிலிருந்து ரட்சிப்பார், சாபங்களிலிருந்து ரட்சிப்பார், வியாதிகளிலிருந்து ரட்சிப்பார், மரண கட்டுகளிலிருந்து ரட்சிப்பார். அல்லேலூயா. எல்லா சத்துருவின் போராட்டங்களிலிருந்து ரட்சிப்பார். இயேசு என்றால் ரட்சகர். அதனாலதான் அழகாய் பாட்டுண்டு, இயேசு என்றால் பெயரை கேட்டால் இல்லையா எதுவும் நடக்குமே. அல்லேலூயா. அவர் ரட்சகர். He is a savior. அவர் ரட்சிக்கிறவர். ஆமென். அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? மரண போராட்டங்கள், வியாதிகள், பிசாசின் பிடிகள், எத்தனை சோதனைகள், எத்தனை இன்னல்கள், கண்ணீர்கள், வேதனைகள் இருந்து அவர் ரட்சிப்பார். நம்பர் 1, பாவங்களில் இருந்து ரட்சிக்கிறவர். ஆமென். அவர் ரட்சகர். இந்த மரியாள் மனதில் வச்சிருந்தா அவர் ரட்சகர். இந்த பூமிக்கு பிறந்தவர் ரட்சகர். எனக்கு ஒரு அனுபவம் ஞாபகத்துக்கு வருகிறது. ஒரு நாள் ஒரு அரசன், மிகவும் இரக்க குணமுள்ள அரசன், மிகவும் தயால பிரபு. அவனுக்கு யாருமே கஷ்டப்பட்டா பிடிக்காது. அவன் எல்லார் மேலேயும் கரிசனை கொண்ட இருதயம் உள்ளவன். அவன் எல்லாருக்கும் மனம் இறங்கி உதவி செய்யக்கூடிய மனம் உள்ள அரசனாய் காணப்பட்டு கொண்டிருந்தான். ஒரு நாள் அவன் அரண்மனையில உலாவிக் கொண்டிருக்கும் பொழுது அதிகமான எறும்புகள், பல ஆயிரக்கணக்கான எறும்புகள் அரிசியை அவைகள் மேலே நகர்த்தி கொண்டிருந்தது. அவன் பார்த்தான். அவைகளிடத்தில் போய் நின்று கொண்டு பேசிக் கொண்டிருந்தான். என்ன எறும்பே, ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறீங்க? உங்களுக்கு அரிசி வேணுமா? எவ்வளவு அரிசி வேணும்? நான் தர்றேன், நீங்க கஷ்டப்படாம சாப்பிடுங்க. கொஞ்ச நேரம் இந்த எறும்பு தயங்கி நின்றது. மறுபடியும் தன்னுடைய வேலைகளுக்கு அது செல்ல ஆரம்பித்தது. இவன் மறுபடியும் சொன்னான், உங்களுக்கு கிலோ கணக்கு காணாதா? நான் ஒரு மூட்டை அரிசி தருகிறேன். சற்று நேரம் தாமதமானது. மறுபடி சொன்னான், என்ன நம்பலையா? நான் 2 மூடை தருகிறேன். எப்படி என்று எறும்போடு அவன் அதிக நேரமாய் பேசிக் கொண்டிருந்தான். எறும்பும் அவரின் பேசிக் கொண்டிருக்கிறதை கவனிக்கிறது போல கொஞ்சம் அமைதியா இருக்கும். மறுபடி கடந்தது. அந்த வழியாய் அரசனை போற்றி பாடுகிற புலவர் பெருமான் ஒருவன் கடந்து வந்தான். அவன் அரசனை பார்த்து அரசனுக்கு வணங்கும் பொழுது அரசன் அவனை அழைத்து சொன்னான், புலவரே, என்னை பற்றி நீ நன்கு அறிந்தவர், புரிந்தவர். இந்த எறும்பு இவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த எறும்பு இடத்திலே நீ சொல்லும், இவைகள் என்னை நம்ப மறுக்கின்றது. ஆகையினாலே கொஞ்சம் நீ சொல்லும், எவ்வளவு வேண்டுமென்றாலும் தருகிறேன். என்னுடைய தயாள பிரபுவின் குணத்தினுடைய அனுபவங்களை நீர் எடுத்து இவைகளுக்கு பறைசாற்றும் என்று புலவரும் சற்று நேரம் மௌனம் காத்து கொண்டிருந்தார். அரசன் அவரிடத்தில் வினாவினான், என்ன புலவரே, இவ்வளவு மௌனம் காக்க காரணம் என்ன என்று சொல்லி அரசன் அவரிடத்திலே வினாவின பொழுது புலவர் சொன்னார், அரசை மன்னிக்கவும், காரணம் என்ன என்று சொன்னால், நீர் இந்த எறும்பினிடத்தில் நீர் தயாள பிரபு, இரக்கம் உள்ளவர், நீர் கொடுக்கிறதிலே வள்ளல். ஆனால் நீர் பேசுவதை இந்த எறும்பு விளங்கிக் கொள்ள வேண்டுமானால் நீரும் ஒரு எறும்பாய் மாறினால்தான் நீர் பேசுவது இந்த எறும்புக்கு விளங்கிக் கொள்ள முடியும் என்று அந்த இடத்தில் நிறைவு செய்தார். என் அன்பு தேவனுடைய பிள்ளையே, அநேகர் கேட்கிறார்கள், ஏன் தேவன் மனிதனாய் பிறக்க வேண்டும்? ஐயா, இந்த பூமியிலே மனிதனை உண்டாக்கினது ஆண்டவர். எல்லாவற்றையும் வார்த்தையினால் உண்டாக்கினார். ஆனால் தம்முடைய சொந்த கரத்தினால் மனிதனை தேவன் உண்டாக்கினார். தம்முடைய சொந்த சுவாசத்தை மனிதனுக்குள்ள தேவன் வைத்தார். இந்த மனுஷனை மீட்க வேண்டுமானால் இந்த மனுஷனுடைய வாழ்க்கையில கீழ்ப்படியாமை என்கிற ஒன்றினால் இந்த மனிதனுடைய வாழ்க்கை விழுந்து போய்விட்டது, இருளுக்கு போய்விட்டான். பாவத்தின் மேல் பாவம், சாபத்தின் மேல் சாபம், வியாதியின் மேல் வியாதி, பிரச்சனையின் மேல் பிரச்சனை, போராட்டத்தின் மேல் போராட்டம். இவனை ரட்சிக்க எவராலும் முடியாதபடினாலே தேவன் மனிதனாய் இந்த பூமிக்கு வெளிப்பட்டார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அவர் பிறக்காவிட்டால் உங்களுக்கும் எனக்கும் ரட்சிப்பு இல்லை. ரட்சிப்பு என்ன? பாவ மன்னிப்பு நிச்சயம் ரட்சிப்பு. ரட்சிப்பினுடைய அனுபவம் என்ன? நரகத்துக்கு மனிதனை மீட்கும்படியாய் இயேசு இந்த பூமியில் ரட்சகராய் வெளிப்பட்டார். அல்லேலூயா. அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுங்கள், ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை, எல்லாரும் சொல்லுங்க, அவர்களை அவர்களை என்னை ரட்சிப்பார். என்னை ரட்சிக்க இயேசு இந்த பூமிக்கு வந்தார். எனக்கு வெளிச்சம் தர இயேசு இந்த பூமிக்கு வந்தார். அல்லேலூயா. நாம் பாவத்தோடு இருக்க இயேசு வரவில்லை, பாவத்திலிருந்து விடுதலையாக்க இயேசு வந்தார். சாபத்திலிருந்து விடுதலையாக்க இயேசு வந்தார். வியாதியிலிருந்து விடுதலையாக்க இயேசு வந்தார். மரண பிடியிலிருந்து விடுதலையாக்க இயேசு வந்தார். சத்துருவின் கரத்திலிருந்து என்னை வெளியே கொண்டு வர இயேசு வந்தார். ஆமென். அல்லேலூயா. ஆமென் சொல்லுங்க. மூன்றாவது, இயேசு ஏன் இந்த பூமிக்கு வந்தார்? வேதம் சொல்லுகிறது, கொலோசியர் 1:21, முன்னே அந்நியராவும்
கிரியைகளினால் மனதிலே சத்துருக்களாயும்
துர்க்கிரியையினால் மனதிலே சத்துருக்களாகவும் இருந்த உங்களையும் பரிசுத்தராகவும் குற்றமற்றவர்களாகவும்
கண்டிக்கப்படாதவர்களாக நமக்கு முன் நிறுத்தும்படியாக அவருடைய மாம்ச சரீரத்தில் அடைந்த மரணத்தினாலே இப்பொழுது ஒப்புரவாக்கினார்.
ஒப்புரவாக்கும்படியாய் இயேசு இந்த பூமிக்கு வந்தார். வேதம் சொல்லுது, பரிசுத்தராய் மாற்ற, குற்றமற்றவர்களாய் மாற்ற, கண்டிக்கப்படாதவர்களாய் மாற்ற. மூணு காரியம் சொல்லுங்க. பரிசுத்தராய் மாற்ற இயேசு வந்தார், குற்றமற்றவனாய் மாற்ற இயேசு வந்தார், கண்டிக்கப்படாத இடத்துல என்னை கொண்டு வர இயேசு வந்தார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அல்லேலூயா. நான் குற்றமற்றவையா, நான் கண்டிக்கப்படுகிறவையா. அல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க. நான் குற்றமற்றவன், நான் கண்டிக்கப்படுகிறவன், நான் பரிசுத்தம் இல்லாதவன், எனக்கு பரிசுத்தம் தர இயேசு வந்தார். அதான் வேதம் சொல்கிறது, அவர் பரிசுத்தர், அவர் குற்றமற்றவர். அல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க. என் குற்றத்தை அவர் ஏற்றுக்கொண்டார். நான் கண்டிக்கப்பட வேண்டிய இடத்துல அவர் நின்று கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. நாம் பாவியா நிற்க வேண்டிய இடத்துல அவர் நின்று கொண்டு அவருடைய பரிசுத்தத்தை எனக்கு தந்தார். இயேசு ஏன் இந்த பூமிக்கு வந்தார்? ஒப்புரவாக்கும்படியாய். மூணாவது காரியம் என்ன காரியம்? ஒப்புரவாக்கும்படியாய். தேவனும் மனிதனும் பிரிந்து கிடக்கிறார்கள். அந்த பிரிவினையை மாற்றும்படியாய் இயேசு இந்த பூமிக்கு வந்தார். மனிதனுக்கும் தேவனுக்கும் தொடர்பு என்பது இல்லை. நீங்க ஆதியாகமத்தை படிக்கும் பொழுது ஏதேன் தோட்டத்தை விட்டு ஆதாம் வெளியேற்றப்பட்டான், தோட்டத்தை விட்டு துரத்தப்பட்டுட்டான். அடுத்தபடியாக தேவனிடத்துல வர்றாங்க, காயினும் ஆபேலும் வர்றாங்க. காயினும் ஆபேலும் வந்த பொழுது அவருடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவம், ஆபேல கர்த்தர் அங்கீகரிக்கிறார், ஆபேல் மரித்து போய்விட்டான். அதுக்கு பிற்பாடு தொடர்பு என்பது இல்லை. ஆதாமுடைய சந்ததிகளுக்குள்ளும் தேவனுக்கும் தொடர்பு என்பது இல்லை. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, மனிதர்களுக்கும் தேவனுக்கும் தொடர்பு இல்லை. தொடர்பு இருந்தது ஏதோ ஒரு வார்த்தையில, தொடர்பு இருந்தது ஏதோ ஒரு சத்தத்துல, தொடர்பு இருந்தது ஏதோ ஒரு தீர்க்க தரிசனத்துல, தொடர்பு இருந்தது ஏதோ ஒரு நேரத்துல. ஆனால் ஆண்டவர் பார்த்தா இந்த டெம்பரவரி இந்த கம்யூனிகேஷன் எல்லாம் கர்த்தர் மாற்றி பெர்மனன்ட் கம்யூனிகேஷன் கொண்டு வருவதற்கு ஆண்டவர் என்ன பண்ணார்னா, இந்த பூமியில தேவனோடு மனுஷனை ஒப்புரவாக்கும்படியாய் பூமிக்கு வந்தார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? சத்தியம் புரியுதா இல்லையா? என்ன தேவனிடத்துல கொண்டு சேர்க்க இயேசு இந்த பூமிக்கு மனிதனாய் பிறந்தார். அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா. அது வரைக்கும் மனுஷர்களுக்கு ஜெபத்தை பத்தி தெரியாது. அது வரைக்கும் மனுஷர்களுக்கு பரிசுத்தத்தை பத்தி தெரியாது. அது வரைக்கும் மனிதர்களுக்கு தேவனை பற்றி தெரியாது. ஆகையினால் ஆண்டவர் தேவனிடத்துல மனிதனை ஒன்று சேர்க்கும்படியாய், ஆண்டவர் இந்த பூமிக்கு ஒப்புரவாகும்படியாய் வந்தார். அல்லேலூயா. ரெக்கன்சிலேஷன் இல்லையா? ஆண்டவர் ஒப்புரவாக்கும்படியாய் இந்த பூமிக்கு மனிதனாய் வெளிப்பட்டார். நீங்களும் நானும் விளங்கிக் கொள்ள வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையில, என்னுடைய வாழ்க்கையில ஆண்டவருக்கும் நமக்கும் பெரிய பகை, பெரிய பகை, பெரிய தடை. ஒரு குடும்பத்துக்கும் இன்னொரு குடும்பத்துக்கும் சில சொல்லுவாங்கல்ல, எப்ப ரொம்ப வருஷமா அவர் ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிட மாட்டாங்கப்பா. ஆனா இந்த பிள்ளை பிறந்து இந்த சம்பந்தத்தினால, இந்த திருமணத்தினால, இந்த ஒரு காரியத்தினால இந்த குடும்பம் இணைஞ்சு மறுபடியும் இணையுது, மறுபடியும் இணையுது. தேவனும் மனிதனும் தூரமாக கிடக்குறாங்க. என்ன? ஒரு கீழ்ப்படியாமையின் பாவத்தினால. பாவம் செய்யும் பொழுது தேவனும் நம்மளை யாராயிடுறோம்? தூரமாயிடுறோம். இயேசு என்கிற ஒருவர் தான் நம்மளை யார்கிட்ட கொண்டு வர்றார்? சொல்லுங்க, யார்கிட்ட கொண்டு வர்றாங்க? தேவன் கிட்ட கொண்டு வருகிறார். அதான் பைபிள் சொல்லுது, முன்னே தூரமாய் கிடந்த உங்களை இப்பொழுதோ சமீபமாய் கொண்டு வந்திருக்கிறார். சமீபமாய் கொண்டு வந்திருக்கிறார். அதனால மூன்றாவது காரியம், ஒப்புரவாகும்படியாய் ஆண்டவர் கொண்டு வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. பரிசுத்தமாக்கும்படியாய், குற்றமற்றவர்களாய் மாற்றும்படியாய், கண்டிக்கப்படாத இடத்துக்கு கர்த்தர் நம்மை கொண்டு வந்திருக்கிறார். மூன்று காரியம். நாலாவது காரியம் ஆண்டவர் எதுக்கு கொண்டு வந்தார்? சமாதான பிரபுவாய் இந்த பூமியில இயேசு வெளிப்பட்டார். ஆண்டவருக்கு பேர் என்ன பேரு? சமாதான கர்த்தர், சமாதான பிரபு. பூமியில மனுஷனுக்கு என்ன இல்லை? சமாதானம் இல்லை, சமாதானம் இல்லை. எங்கெங்கேயோ போகிறான், சமாதானம் இல்லை. சமாதானம் இன்னைக்கு எங்க கிடைக்கும்? எங்க கிடைக்கும்? நிறைய பேர் சொல்றாங்க பணம் இருந்தா சமாதானம். இல்லைங்க, நீ நினைக்கலாம், பணம் சமாதானம் தராது. நீங்க போட்டிருக்கிற நகை சமாதானம் தராது. நீங்க வைத்திருக்கிற வீடு சமாதானம் தராது. உங்க படிப்பு சமாதானம் தராது. நீங்க எவ்வளவு விலை உயர்ந்த மேக்கப் எல்லாம் போட்டு மேக்கப் பண்ணா சமாதானம் தராது. சரி, வெளிநாட்டுக்கு போலாம், அமெரிக்காவுக்கு போலாம், சமாதானம். சமாதானம் மனதுல வரணும், சமாதானம் இருதயத்துல வரணும். ஆண்டவர் சொன்னார், நான் கொடுக்கிற சமாதானத்தை இந்த உலகத்தால் தர முடியாது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? நீ எவ்வளவு PhD படிச்சிருந்தாலும், நீ எத்தனை பட்டங்களை வைத்திருந்தால், நீ எத்தனை லட்சங்களை வைத்திருந்தால், நீ எத்தனை கோடிகளை வைத்திருந்தால், நீ எத்தனை மாடிக்கு மேல மாடி வைத்திருந்தால், நீ ஆடி கார் வைத்திருந்தாலும் சமாதானம் கிடையாது. சமாதானம் வேணுமேயானால் இயேசு என்கிற ஒருவர் இந்த பூமிக்கு தேவை. இயேசு என்கிற ஒருவர் உனக்கும் எனக்கும் தேவை. அன்பு தேவனுடைய பிள்ளையே, அவருக்கு பெயர் சமாதானத்தின் கர்த்தர், அவருக்கு பெயர் சமாதான பிரபு, அவருக்கு பெயர் சமாதான காரணர். அல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க. ஆகையினாலதான் நான் நேற்றைக்கு ஜெபம் பண்ணிட்டு இருக்கும் பொழுது இந்த ஒரு அனுபவம் வந்துச்சு. வாசிக்கலாம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5வது அதிகாரத்துல படிச்சீங்கன்னா அழகாய் ஒரு பேர் உண்டு, நிறைய காரியம் சொல்லிட்டு வருது. ஆனா அதுல சொல்லுது, சமாதானத்தை குறித்து படிக்கும் பொழுது 5:8 5:9 படிங்க. சமாதானம் சண்டை போடுறவங்க பாக்கியவான்கள் இல்லை, பிரிச்சு விடுறவங்க பாக்கியவான்கள் இல்லை, கேட்டதை சொல்றவங்க பாக்கியவான்கள் இல்லை. ஒருத்தங்க நம்மளை பத்தி திட்டுறாங்கன்னா நம்ம இன்னொருத்தங்கிட்ட சொல்லிட்டா என்ன ஆகும்? உடனே என்னாகும்? வண்டி பிரிஞ்சிரும், வண்டி பிரிஞ்சிரும். கேட்டதை சொல்லுகிறவன் பிராண சிநேகிதரை பிரித்து விடுவான் என்று வேதம் சொல்லுகிறது. அதனாலதான் சில நேரங்களில் நம்ம என்ன செய்யணும்? கேட்டதை கூட சொல்லக்கூடாது. சோத்திரம் சோத்திரம் சோத்திரம், என்னை பத்தி என்ன சொன்னாங்க, சோத்திரம் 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 அப்படின்னு சொல்லிட்டு போயிடணும். இன்னைக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க, மாமியாரை மருமகளை ஈஸியாக பிரிச்சிடலாம், நாத்தனாரையும் என்ன செய்யறான், மருமகளை அழகா பிரிச்சிடலாம், அண்ணன் தம்பியே பிரிச்சிடுறாங்களே, அக்கா தங்கையே பிரிச்சிடுறாங்களே, ஒரே தாய் வயிற்றுல பிறந்தவங்க, ஒரே தாயினுடைய பாலை குடிச்சவங்க, ஒரே பிளேட்ல சாப்பிட்டவங்க, ஒரே துணியை மாத்தி மாத்தி போட்டுக்கவங்க, எவ்வளவு பாசமா இருந்தவங்க சொல்லி யோசித்து பாருங்க. சின்ன வார்த்தை. ஆனா வேதம் சொல்லுது, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். யாரா இங்க call the children of God. ஆனா சில மொழிபெயர்ப்புல சன்ஸ் ஆஃப் காட், அவர்கள் தேவனுடைய புத்திரர். அல்லேலூயா. ஆண்டவர் எதுக்கு இந்த பூமிக்கு வந்தாரு? சமாதானம் பண்ண. அப்ப இயேசு உங்களுக்குள்ள இருந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க? அவ விஷ் பண்ண நான் விஷ் பண்ணணும் யாருக்கும் இருக்காதீங்க. இன்னைக்கு யாராருக்கெல்லாம் சண்டை போட்டிருக்கீங்களோ சமாதானம், ஹாப்பி கிறிஸ்மஸ் சொல்லுங்க. உங்களுக்கு ஒருவேளை சொல்ல முடியலையா, ஒரு வாட்ஸ்அப்லயாவது அனுப்பி விடுங்க. சமாதானம் வரட்டும். என்ன வரட்டும்? சமாதானம் வரட்டும். மாமியாருக்கு அனுப்புங்க, மருமகளுக்கு அனுப்புங்க, நாத்தனாருக்கு அனுப்புங்க, மூத்தாருக்கு அனுப்புங்க, நம்மளை யாரு திட்டினாங்களோ அவங்களுக்கெல்லாம் அனுப்புங்க. ஹாப்பி கிறிஸ்மஸ் அனுப்புங்க. ஏன்னா அவர் சமாதான பிரபு, அவர் சமாதான கர்த்தர். நீ சமாதானம் பண்ணுனாதான் நீ தேவனுடைய பிள்ளை. நீ சமாதானமா இருந்தாதான் நீ ஆண்டவர் உனக்குள்ள இருக்கிறார். சமாதானம் உனக்குள்ள இல்லைன்னா இயேசு உனக்குள்ள இல்ல. நீ பிரியாணி செஞ்சு சாப்பிட்டு ஒரு புண்ணியம் இல்ல. Chicken 65, mutton sukka, fish fry நல்லா சாப்பிடுங்க. இன்னைக்கு சந்தோஷமா சாப்பிடுங்க. இல்லாதவங்களுக்கு கொடுங்க, இல்லாதவங்களுக்கு கொடுங்க, கஷ்டப்பட்டவங்களுக்கு கொடுங்க, சமாதானம் இல்லாதவங்களுக்கு கொடுங்க, சந்தோஷம் இல்லாதவங்களுக்கு கொடுங்க, வெளிச்சம் இல்லாதவங்களுக்கு கொடுங்க, துக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுங்க. அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அல்லேலூயா. யாரு சண்டை இவ எதுக்கு எனக்கு அனுப்புறா, அவங்களுக்கு ரிப்ளை பண்ணுங்க. Same to you, thank you சொல்லுங்க. அல்லேலூயா. இல்ல ஒரு ஃபோன் பண்ணுங்க, ஒரு ஃபோன் பண்ணுங்க. சமாதானமா இருக்கலாம். சமாதானமா இருந்தா இயேசு உனக்குள்ள இருக்கிறார். அல்லேலூயா. ஒரு சின்ன மன்னிப்பு கேட்டா குறைஞ்சிடே போறோம்.
மன்னிப்பு கேட்டா குறைஞ்சிட போறோமா? நம்ம சொத்து போயிட போதா? சொத்து போகாது, சொத்து வரும். சுகம் போகாது, சுகம் வரும். ஞானம் போகாது, ஞானம் வரும். அறிவு போகாது, அறிவு வரும். செல்வம் உன்னை விட்டு விலகாது, செல்வம் உன்னை தேடி வரும். ஏன் தெரியுமா? நீ ஞானமற்றவனை போல அல்ல, ஞானம் உள்ளவனாய் நீ சமாதானத்தை விரும்புகிறாய். அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? சமாதானத்தை விரும்புங்க, சமாதானத்தை பண்ணுங்க, சமாதானத்தை உண்டு பண்ணுங்க. தயவு செய்து குடும்பங்களை பிரிக்காதீங்க. தயவு செய்து அண்ணன் தம்பியை பிரிக்காதீங்க. தயவு செய்து அக்கா தங்கையை பிரிக்காதீங்க. தயவு செய்து தாய் தகப்பனை பிரிக்காதீங்க. தயவு செய்து உறவுகளை பிரிக்காதீங்க. உறவுகளை பிரிக்கிறவன், வேதம் சொல்லுகிறது, பிரிந்து போகிறவன் தன் சுய இச்சையை நிறைவேற்றும்படியாய் பிரிந்து போகிறான். ஆண்டவர் பிரிக்கிறவர் அல்ல, ஆண்டவர் நம்மை ஒன்றாக்கிறவர். அல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க. ஆண்டவர் நம்மை ஒன்றாக்கிறவர், சமாதானம் பண்ணுகிறவர். ஆமென். ஐந்தாவதாக சொல்லி முடிக்கிறேன், நேரத்துக்கு முடிக்கணும்ல. ஐந்தாவது, அதனால தான் நான் எதையுமே ஆழத்துக்குள்ள போக முடியல. ஐந்தாவதாக இந்த பூமிக்கு கர்த்தர் எதை தெரியுமா கொண்டு வந்தார்? சந்தோஷத்தை கொண்டு வந்தார். எதை கொண்டு வந்தார்? இப்ப நம்பர் சொல்லுங்க, இப்ப நான் புரிகிற மாதிரி சொல்லுகிறேன். நம்பர் 1 அலோசியஸ் பிரதர், வெளிச்சம். நம்பர் 2 ரட்சகர். நம்பர் 3 ஒப்புரவாக்குறவர். நம்பர் 4 சமாதானம் பண்ணுகிறவர். நம்பர் 5 சந்தோஷம் தருகிறவர். அல்லேலூயா. பூமியில் என்ன இல்ல? சந்தோஷம் இல்லை. வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. முழு உலகத்துக்கு சந்தோஷம் உண்டாக்கடி நற்செய்தி. இது ஏதோ கிறிஸ்தவர்களுக்கு மாத்திரமல்ல. இயேசு பிறந்தது யாருக்கு பிறந்தார் செல்வம் பிரதர்? நமக்காக, முழு உலகத்துக்காக பிறந்திருக்கிறார். அல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க. இன்றைக்கும் ஆண்டவர் ஏதோ ஒரு கோத்திரம் ஒரு குலம் கொண்டாட முடியல. இஸ்ரவேல் தேசம் இன்னைக்கு கொண்டாட முடியல. இஸ்ரவேல் சொல்லலாம், நாங்க தான் கிறிஸ்தவ நாடு, அவங்க மாத்திரம் கொண்டாட முடியல. இன்றைக்கு முழு உலகமும் இயேசு பிறந்ததை கொண்டாடாதன்னு யாரும் சொல்ல முடியாது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அல்லேலூயா. எத்தனை வீடுகள்ல சந்தோஷம் உண்டு? எத்தனை குடும்பங்களில சந்தோஷம் உண்டு? எத்தனை இல்லங்களிலே சந்தோஷம் உண்டு? எத்தனை உள்ளங்களிலே சந்தோஷம் உண்டு? எத்தனை வாழ்க்கையில சந்தோஷம் உண்டு? எத்தனை நபருக்குள்ள சந்தோஷம் உண்டு? அல்லேலூயா. சந்தோஷம் உண்டாகக்கூடிய நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். கிறிஸ்து என்கிற ஒருவர் பெத்லகேம் என்னும் ஊரிலே அவர் பிறந்திருக்கிறார். அல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க. அவர் பிறந்திருக்கிறார். சந்தோஷம் உண்டாகக்கூடிய நற்செய்தி, துக்கத்தின் செய்தி அல்ல, சந்தோஷத்தின் செய்தி. எல்லாம் நம்முடைய கண்களை மூடுவோமா? இந்த காலை வேளையில ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, எனக்குள்ள இருக்கக்கூடியவர் ரட்சகர் ஆண்டவரே, எனக்குள்ள இருக்கக்கூடியவர் வெளிச்சம் தருகிறவர் ஆண்டவரே. எனக்குள்ள இருக்கக்கூடியவர் ஒப்புரவாக்குறவர் ஆண்டவரே. எனக்குள்ள இருக்கக்கூடியவர் சமாதானத்தின் கர்த்தர் ஆண்டவரே. எனக்குள்ள இருக்கக்கூடியவர் சந்தோஷத்தை தருகிறவர். அன்பு தேவனுடைய பிள்ளையே, உலகத்தில் இருக்கிறவனிலும் உன்னில் இருக்கிறவர் பெரியவர். உலகத்தில் இருக்கிறவனிலும் உன்னில் இருக்கிறவர் நல்லவர். உலகத்தில் இருக்கிறவனிலும் உன்னில் இருக்கிறவர் சிறந்தவர். உலகத்தில் இருக்கிறவனிலும் உன்னில் இருக்கிறவர் உண்மை உள்ளவர். அவர் கைவிடாதவர். அவருக்கு கைவிட தெரியாது. அவர் இந்த பூமிக்கு மனுஷனை தேடி வந்தார். அல்லேலூயா. வெளிச்சம் கொடுக்க வந்தார். எத்தனை பேர் சொல்றீங்க? வெளிச்சத்தை கொடுக்க வந்தா, இருளில மாற்ற வந்தா, பாவத்தை நீக்க வந்தா, தேவனோடு கிட்டி சேர்க்க வந்தா, சமாதானத்தை தர வந்தா, சந்தோஷத்தை தர வந்தா. எல்லாம் நம்முடைய கண்களை மூடுவோமா? இந்த காலையில் ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க. வேதம் சொல்லுகிறது, நீங்கள் உலகத்துக்கு சொல்லுங்க, நீங்க உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிறீங்க, நீங்க உலகத்துக்கு உப்பா இருக்கிறீங்க, நீங்க உலகத்துக்கு வாசனையா இருக்கிறீங்க. அல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க. நீங்க உலகத்துக்கு யாரா இருக்கிறீங்க? முதல்ல யாரா இருக்கணும்? வெளிச்சமா இருக்கணும். யாருக்கும் இருளா இருக்காதீங்க, வெளிச்சமா இருங்க. யாருக்கும் துக்கமா இருக்காதீங்க. உங்களை பார்த்தா சொல்லணும், அம்மா அவளை பார்த்தா, அவரை பார்த்தா என்னமோ தெரியல, நம்ம துக்கம் எல்லாம் மாறுது. எப்படி சிரிக்கிறார் பாத்தியா, எப்படி சந்தோஷமா இருக்கார் பாத்தியா. பாக்கெட்ல ஒண்ணும் இல்லையா, ஆனா உள்ளத்துல இயேசு இருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? என் உள்ளத்துல இயேசு இருக்கிறார். இயேசு வந்த வீட்டிலே சந்தோஷமே, இயேசு வந்த வீட்டிலே சந்தோஷமே.
சந்தோஷமே, இயேசு வந்த வீட்டிலே
கைதட்டி வீட்டிலே சந்தோஷமே.
சந்தோஷமே.